டாப் மெக்கானிக் குரூப் நம்ம அனைவருக்கும் வணக்கம். நாகர்கோவிலேருந்து P.N. Bike Kumar. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கிளாமர், ஹீரோ கிளாமர். கஸ்டமருடைய கம்பெனி பார்த்தீங்கன்னா ஸ்பீடா மீட்டர் வந்து ஓடலை. இதில் வந்து ஃப்ரண்ட் வீல் ஸ்பீடா மீட்டர் சென்சார் வர்றது, இன்ஜின்லேருந்து வர சென்சார்லாம் வேலை செய்யும். இந்த சின்ன வோல்டேஜ் மீட்டரை வச்சு நம்ம எப்படி இந்த ஸ்பீடா மீட்டர் ஒயரிங் எப்படி செக் பண்ணலாம், மீட்ரு எப்படி சென்சார் ஒயரை எப்படி செக் பண்ணலாம், ஸ்பீடா மீட்டர் சென்சாரை வந்து நம்ம எப்படி செக் பண்ணலாம்னு சொல்லி இந்த வீடியோ பதிவு. இந்த மீட்டரை பற்றி ஏற்கனவே நிறைய பதிவுகள் பண்ணியிருக்கோம் நம்ம குரூப்பில். முதல் முதல்ல டாப் மெக்கானிக் குரூப்பில் இந்த மீட்டரை வச்சே பதிவு பண்ணோம். BS6 வண்டிகளுக்கு நிறைய ஆல்ட்ரேஷன் பண்ணலாம். அதை பற்றி வீடியோக்கள் வந்து கண்டினியூவாக இனிமேல்ட்டு போடுவோம். BS6 வண்டிக்கு இந்த மீட்டரை வச்சு எப்படி எப்படி செக் பண்ணலான்ட்டு ஏற்கனவே போட்டிருக்கோம். இது ஒரு நார்மல் BS4 model வண்டி தான். இந்த வண்டிக்கு வந்து ஃப்ரண்ட் வீல் சென்சார் வராதனால இன்ஜின்லேருந்து வரக்கூடிய சென்சாரில் தான் வேலை செய்யும். பார்த்தீங்கன்னா தெரியும், அதாவது இன்னர் ஸ்ப்ராக்கெட்டுக்கு மேலே இருக்கும் இந்த சென்சார். இது மார்க்கெட்டில் அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது, கம்பெனிலேயே ஆர்டர் போட்டு தான் வாங்கணும். ஆனால் இந்த சென்சார் வந்து போகாது சீக்கிரம். இது மீட்ரு போச்சுன்னு சொல்லி தான் மீட்ரு மாற்றலாமான்னு சொல்லி தான் கஸ்டமர் கேட்டார். கடைசியாக பார்த்தா அதில் லைன் தான் கம்ப்ளைண்ட்டு, ஒயரிங் தான் கம்ப்ளைண்ட்டு. இந்த ஒயரிங்கை நம்ம எப்படி செக் பண்ணலாம் ஒரு வோல்டேஜ் மீட்ரு வச்சு அப்படின்னு தான் வீடியோ பதிவு. லைன் கட்டாக இருந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹேண்டில் திரும்ப தான் லைன் கட்டாக இருந்தது. அதாவது பவர் சப்ளை லைன், ஸ்பீடோ சென்சருக்கு வரக்கூடிய பவர் சப்ளை லைன் கட்டாக இருந்தது. ஸ்பீடோ சென்சரில் வோல்டேஜ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் ஒரு 6 வோல்ட்டு 7 வோல்ட் தான் வரும், 12 வோல்ட்டு வராது. பல்சர் இந்த மாதிரி வண்டிங்களில் வந்து 12 வோல்ட்டு வரும். இந்த மீட்டருக்கு எப்படி லைன்னு எல்லாருக்குமே தெரியும். இந்த வீடியோ பதிவுகள் நம்ம குரூப்பில் நிறைய போட்டதுனால நிறைய நண்பர்களுக்கு தெரியும். இந்த மீட்டர் நிறைய நண்பர்கள் வாங்கி வச்சுருக்காங்க, வாங்கி வச்சு யூஸ் பண்ணிட்டுருக்காங்க. இந்த ரெட்டு பிளாக் தான் அந்த மீட்டரை ஆன் பண்ணக்கூடிய சப்ளை லைன். இந்த எல்லோ வந்து நம்ம எவ்வளோ வோல்டேஜ் இந்த இது எடுக்குது, எவ்வளோ வருது அப்படின்றத வந்து பார்க்கலாம். இந்த மீட்டரை செக் பண்ணக்கூடிய சாக்கெட்னு பார்த்தீங்கன்னா ஒரு female socket, 3 pin female socket, இது மேல் சாக்கெட். இது பழைய ஒயரிங்கிலேருந்து நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி லைன் பண்ணிக்கணும், பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. சென்டரில் வர க்ரீன் தான் எர்த்து, மீட்டருக்கும் எர்த்து, ஸ்பீடோ சென்சாருக்கும் இதான் எர்த்து ஒயரு. இந்த ரெட் கலர் பார்த்தீங்கன்னா வண்டியிலேருந்து வரக்கூடிய மீட்டர்லேருந்து பவர் சப்ளை வரும், ஒரு 6 வோல்ட்டு 7 வோல்ட்டு வரும். இந்த ரிட்டன் போகிற லைன் பார்த்தீங்கன்னா இந்த சைடில் இருக்கும். ஒரிஜினலாக வர ஸ்பீடோ சென்சார் லைன் பார்த்தீங்கன்னா ரெட்டில் ஒயிட் கோட் போட்ட மாதிரி வரும். அதான் ரிட்டன் லைனு. அதாவது ஒரு ஸ்பீடோ மீட்டர் இந்த மீட்டரில் எப்படி வேலை செய்யணும்னா பார்த்தீங்கன்னா வோல்டேஜ் வந்து அதிகமாகாது, வோல்டேஜ் கம்மியாகும். ஸ்பீடோ மீட்டர் ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு வோல்டேஜ் இருக்கும், வீல் ரன் ஆன உடனே வோல்டேஜ் கம்மியாயிடும். இதுதான் ஒரு சென்சாரு.
இப்போ நம்ம ஆன் பண்ணிட்டோம். இது வண்டி வந்து ரன்னிங்கில் போயின்னு இருக்கு. வண்டி கியரில் வேறு யூஸ் பண்ணியிருக்கோம். எவ்வளோ வோல்டேஜ் வந்து பார்க்கலாம். இப்போ வண்டியில் வர வோல்டேஜ் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா 7.5 வோல்டேஜ் வருது. அதாவது ஸ்பீடாமீட்டர்லேருந்து வரக்கூடிய வோல்டேஜ் தனியாக வராது, பல்சர் மாதிரி தனியாக வராது. ஸ்பீடாமீட்டர்லேருந்து ஃபில்டர் பண்ணி தான் லைன் வரும். எவ்வளோ ரைஸ் பண்ணாலும் அதே வோல்டேஜ் தான் வந்துன்னு இருக்கும். அதே மாதிரி ஸ்பீடோ சென்சர்லேருந்து அவுட்புட் எவ்வளோ போகுதுன்னு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, 2 வோல்ட்டு தான் போகும். இதே நியூட்ரு பண்ணி பார்க்குறப்போ உங்களுக்கு கம்மியாயிரும். பார்த்தீங்கன்னா தெரியும், நியூட்ரு பண்ண உடனே வோல்டேஜ் வேரியபிள் மாறுறது தெரியும் உங்களுக்கு. கியர் போட்டோடனே அந்த உள்ளே இருக்கிற மேக்னெட் ஒர்க் ஆனவுடனே வோல்டேஜ் கம்மியாயிரும். இப்போ பாருங்கள், இப்போ வந்து கியர் போட்டாச்சு. கியர் போட்டு ரன் ஆனோடனே 2 வோல்ட் ஆகும். இது வந்து ஒரு சென்சார் வந்து கரெக்டாக இருக்குது அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கலாம். மற்றபடி இதை வேறு எதுலேயும் செக் பண்ண முடியாது. மீட்டரில் செக் பண்ணால் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். மல்டிமீட்டரில் இந்த கப்ளர் ஒரு 3 வேஸ்ட்டு கப்ளர் இருந்தாலே போதும், நம்ம வந்து ஈஸியாக வந்து செக் பண்ணிடலாம். அது அதாவது 7 வோல்ட்டாக எடுத்து இப்போ நியூட்ரலில் இருக்கிறப்ப 4 வோல்ட்டாக இருக்கணும். கீர் போட்டோன்னா 2 வோல்ட்டாக மாறிடும். இவ்வளோ தான் இதோட பவர் சப்ளை எப்படி வருதுன்னு சொல்லி கண்டுபிடிக்க ஈஸியான வழிமுறை. இந்த 150 ரூபா மீட்டரை வச்சு பல வேலைகள் செய்யலாம். அதில் இது ஒரு மாடல். இப்போ நியூட்ரலாக இருக்குது. கியர் போட்டோன்னே உங்களுக்கு அந்த வோல்டேஜ் கம்மியாகிறது ஈஸியாக தெரியும். இது வந்து வண்டியிலேருந்து வர மீட்டர்லேருந்து வரக்கூடிய அவுட்புட் 7.5 வோல்டேஜ். இவ்வளோ இந்த கண்டிஷனில் இருந்துச்சுன்னா மீட்ரு வந்து கரெக்டாக வேலை செய்யும், கரெக்டான ரீடிங் காட்டும். அதுக்கான ஒரு பதிவு தான் நண்பர்களே. Thanks நண்பர்களே.